وبارك وعلى آله وأصحابه ومن تبعهم إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய பெயர் ஞாபகப்படுத்தப்படுகின்ற, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் ஞாபகப்படுத்தப்படுகின்ற மார்க்க விடயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய இவ்வாறான உன்னதமான ஒரு சபையிலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். நம் அனைவரையும் அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்தரமான சொர்க்கத்திலே ஒன்று சேர்ப்பானாக. ஒவ்வொரு வாரமும் நாம் இந்த வகுப்பு தொடர் வகுப்பினூடாக ஒவ்வொரு சஹாபாக்களை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் அறிந்திருக்கிற, நாம் அதிகமாக அறிந்த ஒரு சஹாபி பெண்மணிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய வரலாறாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாம் பார்த்தோம் என்றால் உம்முல் முஃமினீன் என்று அறிமுகம் அடையாளப்படுத்தப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு சஹாபி பெண்மணியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முழு பேரை நாம் பார்த்தோம் என்றால் ஆயிஷா பின் அபி பக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹா என்று பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி என்பதோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிகவும் நெருக்கமான தோழராகிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உம்மு அப்துல்லா என்று சொல்லி ஒரு புனை பெயர் இருக்கிறது. உம்மு அப்துல்லா என்று சொல்லி இந்த புனை பெயர் எந்த அடிப்படையில் அவர்களுக்கு வைக்கப்பட்டது என்றால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரியான உசாமா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனுடைய பெயரை வைத்துத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உம்மு அப்துல்லா என்று சொல்லி புனை பெயர் வைக்கப்பட்டது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்பட்டு 40வது வயதிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்படுகிறது. அந்த நபித்துவத்துக்கு பின்னால் 4 வருடங்களுக்கு பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கா மாநகரிலே பிறக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் பார்க்கின்ற போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சித்திகா என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடிய இருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சித்திக் என்று தந்தையை அறிமுகப்படுத்தியதோடு அவருடைய மகளாகிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சித்திகா என்று சொல்லி சொல்லப்பட்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சிறப்பை நாம் பார்த்தோம் என்றால் எந்த அளவுக்கு என்றால், எந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு பெண்மணியாக இருந்தார்கள் என்றால், அல்லாஹு தாலா 7 வானங்களுக்கு மேலே இருந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பரிசுத்தப்படுத்தினான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பரிசுத்தப்படுத்தும் முகமாக அல் குர்ஆனிலே அல் குர்ஆனிய வசனத்தை அல்லாஹு தஆலா இறக்கி இருக்கிறார். இந்த உலகம் அழியும் வரைக்கும் அல் குர்ஆனிலே நாம் ஓதக்கூடிய வசனமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி இருக்கக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறிவை பற்றி நாம் பார்க்கின்ற போது சஹாபாக்களிலே மிகவுமே ஒரு அறிவு மிகுந்த ஒரு பெண்மணியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். அதிகமாக ஹதீஸ்களை அறிவித்த பெண்மணியாகவும் சிந்தனையாற்றல் மிக்க ஒரு பெண்மணியாகவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சஹாபாக்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால், ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்தின் பின்னால் மார்க்க விடயங்களிலே ஏதாவது சந்தேகம், சிக்கல் ஏது சரி ஏற்பட்டால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே அவர்கள் அந்த விடயம் தொடர்பாக ஆலோசனை கேட்பார்கள், அந்த விடயம் தொடர்பாக ஃபத்வா கேட்பார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அபூ மூசா அல் அஸ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற போது, மா அஸ்கல அலைனா அம்ருன் ஃபஸஅல்னா அன்ஹு ஆயிஷா இல்லா வஜத்னா இந்தஹா ஃபீஹி இல்மா. எங்களுக்கு ஏதாவது ஒரு விடயம் சிக்கலாக இருந்தால் அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே கேட்போம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த விடயம் தொடர்பான அறிவு பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. அதே போலதான் ஜுஹ்ரி அவர்கள், இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்ற போது, லவ் ஜுமிஅ இல்மு ஆயிஷா இலா இல்மி ஜமீஇ உம்மஹாத்தில் முஃமினீன் வ இல்மி ஜமீஇன் நிசா லகான இல்மு ஆயிஷா அஃதல். உம்மஹாத்துல் முஃமினீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஏனைய மனைவிமார்களுடைய அறிவையும், அது மாத்திரமல்லாமல் இந்த உலகத்திலே உள்ள பெண்மணிகளுடைய அறிவையும் சேர்த்து ஆயிஷா ரலியல்லாஹுடைய அறிவையும் சேர்த்து பார்க்கின்ற போது ஆயிஷா ரலியல்லாஹுடைய அறிவு என்பது சிறந்ததாக இருக்கும் என்று ஸுஹ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஒரு பெண்மணியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள் என்றால் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட விடயம் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை கனவிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவர்கள் கண்டிருக்கிறார்கள். அவர்கள் பட்டிலான ஒரு ஆடையோடு அவர்கள் வருவார்கள். அந்த நேரத்திலே அந்த ஆடையை ஒரு மலக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூட்டி வருவார்கள். அந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முகத்திலே மூடியிருக்கிற அந்த திரையை நீக்குமாறு கூறுகின்ற போது அந்த நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. அதன் பின்னால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மக்காவிலே வைத்து திருமணம் முடிக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்ற போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வயது 6 வயதாக இருக்கிறது. அந்த நேரத்திலே திருமணம் முடிக்கிறார்கள். அதன் பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திருமணம் முடிக்கிற காலம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வருவதற்கு 10 அந்த மாதிரிக்கு சில மாதங்களுக்கு முன்பால் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கஸ்வத்துல் பத்ர் யுத்தத்துக்கு பின்னால் ஹிஜ்ரி 2 சவ்வால் அந்த மாதத்துக்கு பின்னால் மக்காவிலிருந்து அவர்கள் மதீனாவுக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே அவர்களுடைய வயது என்பது 9, அந்த நேரத்தில் அவர்களுடைய வயது 9ஆக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அதன் பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே திருமணம் முடித்த பெண்மணிகளிலே அவர்கள் ஒரு கன்னி பெண்ணை முடித்தார்கள் என்றால் அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களாகத்தான் இருக்கும் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அன்பு வைத்த நேசத்துக்குரிய ஒரு மனைவியாக இருந்தால் அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களாகத்தான் இருந்தார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு முறை கேட்கப்பட்ட போது, ஐயுன் நாசி அஹப்பு இலைக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு மனிதர்களிலே மிகவும் விருப்பமான மனிதர் யார் என்று கேட்டதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சொல்லுகிறார்கள், மினர் ரிஜாலி, ஆண்களிலே யார் யார் அதிகமாக மனிதர்களிலே விரும்பப்படக்கூடியவர் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொன்ன செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சலாம் சொல்லுமாறு சொல்லி அனுப்பினார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சிறப்பை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலே இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதனால் தான் அல்லாஹு தஆலா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சிறப்பை மகிமைப்படுத்தும் முகமாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மரண தருவாயிலும் கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஆக்கி வைத்தான் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், மின் நிஅமில்லா இன்ன மின் நிஅமில்லாஹி அலைய, அல்லாஹ் எனக்கு தந்த நிஅமத்தில் ஒன்றுதான் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூஃபிய ஃபீ பைத்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய வீட்டிலே மரணித்தார்கள். வஃபி யௌமி, எனக்குரிய நாளிலே மரணித்தார்கள். வபைன சஹ்ரி வ நஹ்ரி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க ஒரு பெண்மணியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்றுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வஃபாத்தை பார்த்தோம் என்றால் மதீனா நகரிலே மரணிக்கிறார்கள். ஹிஜ்ரி 57 ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மதீனா நகரிலே மரணிக்கிறார்கள். அந்த ஹிஜ்ரி 57 புதன்கிழமை அவர்கள் செவ்வாய்க்கிழமை அவர்கள் மரணிக்கிறார்கள். 17வது இரவு ரமலானுடைய மாதம் வித்ருடைய தொழுகைக்கு பின்னால் 17வது இரவு செவ்வாய்க்கிழமை அவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மதீனா நகரிலே மரணிக்கிறார்கள். அவர்கள் மரணிக்கின்ற போது அவர்களுடைய வயது என்பது 66 வயதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லக்கூடிய மதீனாவிலே இருக்கிற மையவாடியிலே அடக்கம் செய்யப்படுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஜனாசாவை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுவித்தார்கள் என்ற செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு உன்னதமான ஒரு பெண்மணியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.